வணக்கம் மக்களே, நான் உங்கள் Grammathu Doctor. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல ஒரு குட்டி சக்சஸ் ஸ்டோரி பத்தி தான் பார்க்க போறோம். கவர்மெண்ட் இருந்து கால்நடை வளர்ப்பவங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸும் மானியமும் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. எத்தனை பேர் அந்த ஸ்கீம்ஸ் வாங்கி பயன்பெறாங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது. எத்தனை பேர் அந்த திட்டத்தையும் மானியத்தையும் சரியான முறையில பயன்படுத்தி அதுல வெற்றி கண்டு அதையே ஒரு தொழிலா மாத்துறாங்க அப்படின்றதான் வந்துட்டு முக்கியம். ஸோ இன்னைக்கு வீடியோலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரேப்டார்ன்ற ஸ்கீம் மூலியமா நாட்டுக்கோழி வளர்ப்பதற்கும் இன்குபேட்டர்னு சொல்லக்கூடிய குஞ்சு பொரிப்பானுக்கும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் பெற்று அதை சரியான முறையில பயன்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அதை ஒரு தொழிலா மாற்றி வெற்றி கதையா மாத்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். ஆரம்பத்துல இவங்க நாட்டுக்கோழி வளர்ப்புல பல தடுமாற்றங்களையும் இழப்புகளையும் சந்தித்தாலும் இதை எதுக்கு நம்ம வேஸ்டா பண்ணி நஷ்டம் அடையணும் அப்படின்னு சொல்லி விட்டுறாம ஒவ்வொரு இழப்புக்கு பின்னாடியும் அவங்க என்னென்ன தப்பு செய்யறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பெல்லாம் சரி செஞ்சு அதை ஒரு அனுபவமா மாத்தி இன்னைக்கு முந்நூறு முட்டை வைக்கக்கூடிய அந்த இன்குபேட்டர்ல எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வெற்றிகரமா குஞ்சு எடுத்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வெற்றி கதை தான் இது. என்னதான் பார்க்கறதுக்கு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு நாட்டுக்கோழி வளர்ப்புலையும் இன்குபேட்டர் சொல்லக்கூடிய குஞ்சு பொரிப்பான்லையும் பெரிதளவு அனுபவம் இல்லாத இவங்களுக்கு இன்னைக்கு அதை வந்துட்டு ஒரு சைடு பிசினஸா இல்லாம ஒரு மெயின் பிசினஸா பண்ணணும், அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வாழ்வாதாரமா இது வந்துட்டு மாறி இருக்கு. இதுல அவங்களோட பங்கு என்னதான் இருந்தாலும் அவங்க ஒவ்வொரு முறையும் இழப்புகளை சந்திக்கும் போது அந்த இழப்புகள்ல இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு ஆலோசனை செஞ்சு கைட் பண்ண அங்க இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவருக்கும் ஒரு முக்கிய பங்கு வந்துட்டு இருக்கு. ஒரு அழகான கிராமத்துல ஒரு இயற்கையான காற்றோட ஆடு மாடு கோழி புறா நாய்க்குட்டி விவசாயம் காய்கறி சாகுபடின்னு சொல்லிட்டு ஒரு ரம்மியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விவசாய தம்பதிகளோட ஒரு குட்டி வெற்றி கதை தான் இது. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் கற்பகம் சேகர் பேசுகிறேன். எங்கள் பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மஞ்சினி கிராமம் ஏரிக்காட்டில் இருக்குது. நாங்கள் எங்கள் நாங்கள் எங்களுக்கு தோட்டம் ஆறு ஏக்கர் இருக்குது. இந்த தோட்டத்தில் பப்பாளி, கத்திரி, மக்காச்சோளம், குச்சி எல்லாம் போட்டிருக்குறோம். தென்னை வச்சுருக்குறோம். கோழி, ஆடு, மாடு, புறா இது எல்லாமே வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் மானியத்தில் வந்து எழுபத்தி ஐயாயிரரூவா சப் சப்சிடியில் எங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. அதில் எங்கள் கோழி பண்ணை கோழி வளர்த்துறதுக்காக எங்கள் டாக்டர் அம்மா கோகிலா மேடம் வந்து தான் அது பண்ணி கொடுத்தாங்க.
கோழி பண்ணைக்கு
முதல்ல எங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணிவிட்டு போயிட்டு சரியான இடமா இருக்குதுன்னு தேர்வு பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து எங்களுக்கு கோழி குஞ்சு ஆயிரம் குஞ்சு வளர்த்துறதுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாங்க. அப்புறம் அதை வந்து மூணு மாதம் கழித்து மறுபடியும் குஞ்சு பொ பொரிப்பானுக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. மொத்தம் எழுபத்தி ஐயாயிரரூவா எங்களுக்கு வந்து சப்சிடி கொடுத்துருக்காங்க.
அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஒரு மூணு நாள் வந்து ட்ரைனிங்கு நம்ம தலைவாசலில் மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இன்குபேட்டருக்கு இது பண்ணுறதுக்கும் அதுக்கு ரெண்டு நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
நாங்கள் முட்டையை தேர்வு பண்ணி இன்குபேட்டரில் வச்சிட்றோம். முதல் நாளும் வந்து செக் பண்ணி தான் லைட்டில் செக் பண்ணி தான் வைப்போம். மறுபடியும் ஏழாம் நாள் மறுபடியும் பேட்டரியில் செக் பண்ணி எடுத்துகிட்டு எது கருவாகுதோ அதை வச்சுட்டு மிச்சத்தை எடுத்து வெளியில் எடுத்துருவோம். அப்புறம் பதினெட்டு நாள் இன்குபேட்டரில் இருக்கும். பத்தொம்பதாவது நாள் வந்து இதில் ஹேச்சரிஸில் எடுத்து வச்சு இருபத்தி ஓராவது நாள் கோழி இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாளில் கோழி குஞ்சு பொரிச்சிரும். அதை எடுத்துகிட்டு வந்து ப்ரூடிங்கில் வச்சு நாங்கள் லைட் போட்டு
ப்ரூடிங்கில் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் குளிர்காலமாக இருந்தால் பதினஞ்சு நாள், இருபது நாள் ஹீட்டு
லைட்டை போட்டு இருபது இருபத்தஞ்சி நாள், இப்போ குளிர்காலமாக இருந்தால் இருபது இருபத்தஞ்சி நாள் வச்சுருப்போம். வெயில் காலமாக இருந்தால் ஒரு பத்து பத்து நாள் பதினஞ்சு நாள், அது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம்.
இருந்தால் போதும்.
முறையான லெசோட்டா இது எல்லாம் போட்டு நாங்கள் தடுப்பூசி
ஏழாவது நாள் லசோட்டா, பதினஞ்சு பதினஞ்சாவது நாள் இருந்து இருபது நாள் நாளுக்குள்ளே ஐபிடி ஏதோ ஒன்று வந்து அதுக்கு கொடுத்துட்றோம்.
எல்லாம் போட்டு முறையாக அப்புறம் இருபத்தெட்டாம் நாள் வந்து லெசோட்டா மறுபடியும்
முறையாக தீவனம் தான் பயன்படுத்துகிறோம். அது வரைக்கும் குஞ்சுங்களுக்கு தீவனம் தான் பயன்படுத்துகிறோம். அதுக்கு பின்னாடி ஒரு கால் கிலோ ரேஞ்ச் வந்த பின்னாடி வெளி மேய்ச்சலுக்கு விட்டுறோம்.
நாங்கள் வெளி மேய்ச்சலுக்கு விட்ருவோம்.
அதுக்கு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தீ தீவனம் வந்து ஏதோ மக்காச்சோளம், கம்பு, மக்காச்சோளம் இதை பற்றி சொல்லலாம்.
அப்புறம் பச்சை புல்லு எங்கள் தோட்டத்தில் விளையிற புல்லு, தீவனத்தட்டு மாட்டுக்கு கொண்டு வந்து நறுக்கி போடுறதில்ல அது இதையெல்லாம் சாப்பிட்டுக்கிடுது.
இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஸ்கீம் வந்து இருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சு
எங்கள் கோகிலா மேடம் டாக்டர் அம்மா எங்களுக்கு சொன்னாங்க. அப்புறம் இந்த இடத்த தேர்வு பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. இதை நாங்கள் அதுக்கும் முந்தைய கோழியெல்லாம் வளர்த்திக்கிட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் எங்களால் சரியான முறையில் பண்ண முடியல, நிறைய இழப்பு வந்துச்சு. அப்புறம் இந்த திட்டத்துக்கு பின்னாடியே டாக்டர் அம்மாவும் எங்களுக்கு வந்து நல்லா கைடன்ஸ் பண்ணாங்க. பண்ணின முற்பாடு நாங்கள் இதை கோழி வளர்த்தி எங்களுக்கு இது கொஞ்சம் வருமானம், நல்ல வருமானம் தான். இதுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும்னு நம்பிக்கையில் இன்னும் தொடர்ந்து நாங்கள் பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கோம்.
கோழி குஞ்சு இழப்பு இல்லாமல் ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து முட்டையை வந்து வெளியில் யாராச்சும் முட்டை கொடுத்தாலும் முட்டையை வந்து நாங்கள் இன்குபேட்டரில் வச்சு பறித்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் எங்களுக்கும் தேவையான குஞ்சுக்கு இன்குபேட்டரில் வச்சு தயார் பண்ணிக்கிறோம். வெளியில் கோழியும் கொடுக்குறோம், முட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இப்போ இழப்பு வந்து முன்ன முன்ன இருந்ததை விட இப்போ இழப்பு வந்து கம்மியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம்
எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வருமானமாக, எங்களுக்கு இது ஒரு சைடு பிஸ்னஸில் நல்ல வருமானமாக இருக்குது. இதை நாங்கள் இன்னும் நல்லா மெயினாக பண்ணணும் அப்படின்னு இருக்கோம். இருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இரு கிடைக்கிறவங்க வாங்கி விவசாயம் பயனடையணும்னு கேட்டுக்கிறோம்.
இருப்பது எல்லா விவசாயிகளுக்கும் பரவாயில்ல. இன்னும் இருக்கிற விவசாயிகளுக்கும் கொடுத்தாலும் பரவாயில்ல தான். இதில் ஒன்றும் விவசாயிகளுக்கு தெரியாத விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி
எங்களுக்கு மத்திய கவர்மெண்ட்டுக்கும் எங்கள் டாக்டர் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய ராப்டார்ன்ற திட்டம் இப்போ வந்துட்டு கிடையாது, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத சுருக்கமா தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு அவங்க அந்த இன்குபேட்டர்ல எப்படி டெம்பரேச்சர்லாம் வச்சு குஞ்சு பொரிப்பான்ல வந்துட்டு வெற்றிகரமா குஞ்சு எடுக்கிறாங்க, அதை அவங்க எப்படி வளர்க்குறாங்க அப்படின்றத பத்தி இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அதை வந்துட்டு இன்னொரு பதிவுல அவங்கள்ட்ட கேட்டு நான் இன்னொரு பதிவா போடுறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். மாற்றத்துக்கான பாதையில் உங்கள் Grammathu Doctor.